வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் பத்து பேர் கைது. இன்றைய நாளுக்கான வானிலை அறிவிப்பு. நான்கு பேர் உட்பட முன்னாள் இராணுவ தளபதி ஒருவருக்கும் பயண தடை. அமெரிக்க தூதரகம் மீது தாக்குதல், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. உக்ரைன் போர், அமெரிக்க ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை. ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்லும் நோக்கில் சட்டவிரோதமாக இலங்கைக்குள் நுழைந்த பத்து பங்களாதேஷ் பிரஜைகள் குழு நேற்றைய தினம் கட்டுநாயக்காவின் ஆண்டியம்பலம பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்களாவர். குடிவரவு அதிகாரிகளின் கூற்றுப்படி இவர்கள் அனைவரும் பிப்ரவரியில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்திருந்தனர். வருகை விசா முறையின் கீழ் பெறப்பட்ட சுற்றுலா விசாக்களில் அவர்கள் இலங்கைக்குள் நுழைந்தனர். ஆனால் அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு அப்பால் அவர்கள் நாட்டில் தங்கியிருந்தனர். அதிகாரிகளின் முதற்கட்ட விசாரணைகளில் இந்த குழு இலங்கையிலிருந்து துபாய்க்கும் பயணம் செய்து பின்னர் எகிப்துக்குள் நுழைந்து இறுதியில் மத்திய தரை கடலை கடந்து ஐரோப்பாவை அடைய முயற்சித்ததாக தெரிய வந்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் மீது ஐக்கிய இராச்சியம் இன்று தடைகளை விதித்துள்ளது. அதன்படி இலங்கையில் உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நான்கு நபர்கள் மீது தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதன்படி முன்னாள் இராணுவ தளபதியான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னகொட ஆகியோர் அடங்குகின்றனர். அதேபோல் விடுதலை புலிகளின் கிழக்கு ஆயுத பிரிவின் தலைவராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மான் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர்கள் ஐக்கிய இராச்சியத்திற்கு பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்கள் வைத்திருக்கும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது அடிப்படைவாத பயங்கரவாதிகள் குழுவொன்று தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். பத்தரமுல்லைச் சேர்ந்த குறித்த நபர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு மனநல பிரச்சினை உள்ளதா என்பதை கண்டறிய மனநல மருத்துவ அறிக்கையை கோருவதற்கான விசாரணை அதிகாரிகளின் கோரிக்கைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. உக்ரைனில் ஒரு பரந்த போர் நிறுத்தத்தை நோக்கி முன்னேறுவதை நோக்கமாக கொண்டு அமெரிக்கா ரஷ்ய அதிகாரிகள் திங்களன்று சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தைகளை தொடங்கினர். கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இருவருடன் பேசிய பின்னர் மூன்று ஆண்டு கால மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது முயற்சியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இப்பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்துள்ளன. பேச்சுவார்த்தைகளுக்கான திட்டமிடல் குறித்து விளங்கப்பட்ட ஒரு வட்டாரம் அமெரிக்க தரப்பை வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் மூத்த பணிப்பாளர் ஆண்ட்ரூ பீக் மற்றும் வெளியுறவுத்துறையின் மூத்த அதிகாரி மைக்கேல் ஆண்டன் ஆகியோர் வழிநடத்துவதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். கருங்கடலில் கடல்சார் போர் நிறுத்தத்தை எட்டுவதே இந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம் என்று வெள்ளை மாளிகை கூறுகிறது. இது கப்பல் போக்குவரத்து சுதந்திரமாக நடைபெற அனுமதிக்கிறது.